ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் ரொம்பவே நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தான் ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் டே. ஆமாம், நிறைய மதர்ஸ்க்கு தான் இதை பற்றி புரியும். அப்பாடா, இந்த நாளுக்காக தாங்க இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எதை சொல்ல வரேன்னு தானே தெரியல. இன்னைக்கு என் ரெண்டு பசங்களுக்கும் first day school, அதை தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க. இது என்ன சொல்கிறது, உணர்வு பூர்வமாக வீட்டில் ஜாலியாக கூட இல்லைங்க. அடிச்சுக்கிற குழந்தைங்க வீட்டில் இருக்கோம். அம்மா கிட்ட கேட்டால் மட்டும்தாங்க தெரியும் இது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை தரும்ன்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, ஃபஸ்ட் டே ஸ்கூலுன்றது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம்லாம் இல்லைங்க. ஏன்னா இத்தனை நாள் அப்படியே மைன்யூட்டாக அப்படியே படுத்துட்டு அப்படியே ஜாலியாலாம் இல்லை, ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்துக்கணும், சமைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டே எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கும் போது சரி சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணாங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, என் பெரிய பிள்ளைக்கு வந்து காய் போட்ட சாம்பார் தான் பிடிக்கும். வெறும் சாம்பார், அதாவது மிளகா கிள்ளி சாம்பார் வச்சா அவர் சாப்பிட மாட்டார் சார். அதனால நைட்டே சொல்லிட்டு படுத்துட்டாரு, அம்மா எனக்கு வந்து காய் சாம்பார் தான் வேணும் அப்படின்ட்டு. சரி இருக்கிற காயெல்லாம் எடுத்து போட்டு ஒரு 4 நாள் எடுத்து போட்டு சரி சாம்பார் பண்ணிடலான்னு பிளான் பண்ணாங்க. இந்த காயெல்லாம் சாப்பிடுவான்னு நினைக்காதீங்க. அந்த சாம்பாரோட மிக்ஸ் பண்ணி கரைச்சி அடித்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. இந்த காயை தூக்கி ஒதுக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி தூக்கி போட்டுருவோம். அப்புறம் அரிசி ஊற போட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் முட்டை ஆம்லேட் தான். ஏன்னா முட்டை வேக வச்சு வறுவல் பண்ணி பண்ணால் அவனும் சாப்பிட மாட்டேன் நைட்டே ஆர்டர் போட்டு படுத்துட்டா அப்படி. அதனால் சாம்பார் முட்டை ஆம்லேட் போட்டாச்சு. அடுத்து என்ன, கடகடன்னு சமைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எனக்கு என்னென்னா காலையில் எழுந்த உடனே சூடாக காஃபி குடிக்கிறது தாங்க எனக்கு பழக்கம். எப்போவுமே எழுந்து ஏதாச்சும் சூடாக குடிச்சிடணும் அப்படி. இப்போ வெயிட் ரொம்ப ஜாஸ்தியானனால ஹாட் வாட்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி எனக்கே எனக்கான அந்த 10 நிமிஷத்தை எடுத்துட்டக்கப்புறம் கிச்சன் கிட்டே போனால் தான் ஃபாஸ்ட்டாக எனக்கு வேலை முடிக்க முடியும். இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே இந்த டெய்லி ரொட்டீன் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே போவேன். ஸ்டார்ட் பண்ணலாம். முட்டைலாம் போட்டு முடிச்சாச்சுன்னு நினச்சா பெண்டிங் ஒர்க்கே நிறையா இருக்குது. ஸ்கூல் டைமில் தான் ஞாபகம் வரும் போல். சை ஏன்டா இப்போ தான் பார்த்தது. மிச்சம் 4 புக்கோ இல்லை 6 புக்கோ. ஆனால் கடைசியில் இந்த ஃபஸ்ட்டு இந்த புக்கை தான் எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை. அதனால் ஒர்க் பண்ணியே ஆகணும்.
கடைசி நேரத்தில் தாங்க எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் புக்கு போடலை, பட் இது அப்புறமா தான் கொடுக்க வேண்டியது. அதனால் ஃபஸ்ட்டு சரி நம்ம பண்ண வேண்டியது டக்குன்னு இது மட்டும் தான் தேவை. ஸோ இதை போட மறந்தாச்சு பெரியவனுக்கு. அதை கொடுத்துட்டு கடகடன்னு ரெடி ஆகணுங்க. இருக்கிற டைம் பத்தாதுன்னு இது வேறு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸாக இருக்கே அப்பா. அச்சோ, ஃபஸ்ட்டே இவ்வளோ டஃப்பாக இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. வந்து அவங்க ஸ்கூலில் விட்டு வந்துட்டு உங்களுக்கு கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் பொறுமையாகவே. சாம்பார், சாதம், அப்பளம், அப்பளம் இல்லை முட்டை பண்ணி கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் கட்டியாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவோம். குளிச்சுட்டு அவங்கள எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விட்டு வர்றது தான் அடுத்த டாஸ்க். நல்லா படிக்கணும் ரெண்டு பேரும், சரியா?
ம்.
நல்லா படிக்கணும். அந்த கிளாஸில் ஆட்டம் போடக்கூடாது, குட் பாயாக இருக்கணும், சரியா? நீ கிளாஸ் டாப்பராக வரணும். சும்மா இது 6th அவ்வளோதான் ஆரம்பிச்சிருச்சு. யார்கிட்டயும் அங்கே வம்பு இழுக்கக்கூடாது, ஓகேயா? வா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்கணும்னா ஜாலியாக இருக்கும். எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் எல்லாமே பாரமாக இருக்கும் உங்களுக்கு, சரியா? ஆனால்
உண்மை அது எனக்கு தெரியுமே. எப்பயும் ஃபர்ஸ்ட் டே எப்போவுமே படிக்கவே வைக்க மாட்டாங்க. செகண்ட் டே தான் ஜாலியாக கடுப்பாக இருக்கும்.
சரி, ஸ்கூலுக்கு போகிறது எப்படி இருக்கு? இத்தனை நாள் லீவ்ல இருந்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு போகிறது எப்படி இருக்கு நீ சொல்லு.
கடுப்பாக ஒன்றும் இல்லை.
ஆ, கடுப்பா இருக்கா? நீனு உனக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் நல்லா.
கொஞ்சம் நல்லா இருக்கா? சந்தோஷம், போயிட்டு வாங்க. பேக்ல எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? செக் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணியாச்சா?
ஆ.
அப்பா எப்படியோ ஒரு வழியாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டானுங்க ரெண்டு பேருமே. அம்மா ஒரே ஜாலி இன்னைக்கு. ஆனால் காலையில் ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சுங்க இன்னைக்கு டாஸ்க்கு.
பசங்க எல்லாம் எங்க அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் போலயே. பாய். நீ கிட்ட வந்தது.
நல்லா படிக்கணும் ஹாய், எல்லாரும் வந்து ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு சந்தோஷமா இருக்க கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட் அந்த சந்தோஷத்துலேயும் மண்ணவாரி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. பல்புனா பல்பு, செம்ம பெரிய பல்பு வாங்கினேன் நான். என்ன அப்படின்னா மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் மேலே மட்டும் பார்த்தேனே தவிர்த்து இன்னைக்கு ஸ்கூலுன்ட்டு கீழே எத்தனை மணிக்குன்ற வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. தெரியாமல் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பார்த்தா ஆஃப் அடேவான். முடியல. அதாவது உணர்ச்சி வசம் ரொம்ப பொங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆஃப் டே 12 o'clockலாம் வந்து பிக்கப் பண்ணி, இதுக்கு எதுக்கியா ஸ்கூல் வச்சிங்க, கம்முன்னு அந்த 2 ஹவர் நானே பார்த்து இருந்திருப்பேன்ல, அப்படிதாங்க இருந்துச்சு. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பார்க்குறீங்களா? பரத், கிஷோர் ஸ்கூல் இன்னைக்கு ஆஃப் டேவா?
3 நாளைக்கா அப்படியே.
ஐயோ, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி வாயனுக்கு.
போடு.
ஃபுல் டே தானேப்பா நினச்சிட்டு இருந்தேன், ஏன்ப்பா ஆஃப் டே வச்சாங்க?
என்னம்மா லேட்டாக வந்தேன்?
நான் ஃபுல் டே நினச்சேன்ப்பா, அதான் லேட்டாக வந்தேன். ஆஃப் டே இல்லை.
அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம்னா கூட பரவாயில்ல, அரை மணி நேரம்.
சரி அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்ட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. இது நான் ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி, ஏதோ மிஸ்ஸு ஏதோ நோட்டு கீட்டு எதனா விட்டு போயிருப்பாங்க, மிஸ்ஸு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணா, ஏங்க ஆஃப் டே இன்னும் பிக்கப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான அப்படி ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டாங்க. ஐயோ ஆஃப் டேவா, இது தெரியாமல் காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்து இவனுங்களுக்கு சோத்தாக்கி கட்டி கொடுத்து அமிச்சாங்க. கடைசியில் சாப்பாடு சாப்பிடாம வீட்டுக்கு வர்றதுக்கா இவ்வளோ பெரியது, அதுக்கு நான் பொறுமையாகவே பண்ணியிருப்பேனே பாஸ் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு சந்தோஷம் இவ்வளோன்னு தான் எழுதியிருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு அந்த 2 ஹவர்ஸ்க்கு அவங்க திங்கக்கிழமைலேருந்தே ஸ்கூலில் வச்சுருக்கலாங்க. அந்த ஒரு தாட்டு தாங்க அந்த டைமுக்கு வந்துட்டு போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஏதோ உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ரெண்டும் என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னா, வாயில் பலூனை வச்சுக்கிட்டு மென்னுக்கிட்டு.
என்ன பண்ணாங்க?
எனக்கே ஆல்ரெடி தலைவலிக்குதுன்றேன். ஏன்டா, ஏன் எங்கேருந்துடா கிளம்பியிருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் ஃபுல் டே வச்சு சாவடிக்காம என்ன சாவடிக்கிறீங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறீங்களா நீங்கள்? சை, வேணாம், விட்டுருங்க. தயவு ஏன்டா, ஏன் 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 எங்களெல்லாம் பார்த்தா பாவமா தெரியலையா உங்களுக்கு?
இதான்
போதும், சீக்கிரமா ஸ்கூலை ஃபுல் டே வைங்க.
நீங்க பண்ற நீங்க கொடுமை பண்றீங்களே, அதனால தான் நாங்க உங்களை கொடுமை பண்றோம். நாங்க வர மாட்டேங்க.
இது என்னோட அவுட்ஃபிட்டு. ரொம்பவே நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃப்ராக்குன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் இது ஃப்ராக் கிடையாது, நைட்டி. புதுசாக இருந்துச்சு, பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 320 ருபீஸு. டி நகரில் தான் வாங்கினேன். வேணும்னா சொல்லுங்கள், ஷாப் பேரை கண்டிப்பாக சொல்கிறேன். இது நைட்டி தான், ஆனால் சூப்பராக இருக்கு. நான் போய் இவனுங்களை சமாளிக்கிற வேலையை பார்க்குறேன். அடுத்த வேலை என்ன, பின்னாடி சுற்றுறது தான். அந்த வேலையை போய் பர்ஃபெக்டாக முடிக்கிறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லு.
பாய். இதுதான் எங்க ஊர்ல பாய்.